திருக்குறளும் பொருளும். அதிகாரம் அடக்கம் உடைமை. பால் அறத்துப்பால். இயல் இல்லறவியல். குறள் 121. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரீருள் உய்த்துவிடும். பொருள்: அடக்கம் ஒருவனை உயர்த்தித் தேவருள் சேர்க்கும். அடக்கம் இல்லாதிருத்தல் பால்லாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். குறள் 122. காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூங்கில்லை உயிர்க்கு. பொருள்: அடக்கத்தை உறுதி பொருளாகக் காண்டு போற்றிக் காக்க வேண்டும். அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் உயிர்க்கு இல்லை. குறள் 123. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். பொருள்: அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்வழியில் அடங்கி ஒழுகப் பெற்றால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு மேன்மை பயக்கும். குறள் 124. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. பொருள்: தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும். குறள் 125. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பொருள்: பணிவுடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாகச் செல்வர்க்கே மற்றாறு செல்வம் போன்றதாகும். குறள் 126. ஒருநம்யூழ் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுநம்யும் ஏமா புடைத்து. பொருள்: ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்பறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அஃது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது. குறள் 127. யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. பொருள்: காக்க வேண்டியவற்றுள் எவற்றைக் காக்கா விட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்கத் தவறினால் சார்குற்றத்தில் அகப்பட்டுத் துன்புறுவர். குறள் 128. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும். பொருள்: தீய சார்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும்.
குறள் 129. தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு. பொருள்: தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறி விடும். ஆனால் நாவினால் தீய சொல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. குறள் 130. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. பொருள்: சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியை அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.